இன்றைய செய்தி தொகுப்பை வழங்குவோர் விநாயகர் பெருமானுக்கு புதியதாக சிலையை உருவாக்கி அதை கோவில்களில் வைத்து வழிபட்டு 3 அல்லது 5 தினங்கள் கழித்து ஆறுகள் மற்றும் கடல்களில் சிலையை கரைத்து கொண்டாடப்படுவது விநாயகர் சதுர்த்தி விழா. சமூக நல்லிணக்கத்தின் அடையாளமாக தமிழகத்தின் பல பகுதிகளில் விநாயகர் சதுர்த்தி விழா அனைவரும் பங்கு கொண்டு நடத்தப்படுவது மகிழ்ச்சி அளிக்கிறது. இந்த ஆண்டும் விநாயகர் சதுர்த்தி விழா தமிழகம் முழுவதும் எங்கும் எந்த சங்கடமும் இல்லாமல் கொண்டாட வாழ்த்துகிறேன். மக்கள் அனைவரின் வாழ்க்கை தரம் உயர்ந்திடவும் கல்வி விவசாயம் செலுத்திடவும் விநாயகர் சதுர்த்தி தினமான இந்த நன்னாளில் கடவுளை பிரார்த்தித்து வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளரும் திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினருமான ER Eswaran தெரிவித்துள்ளார். தாரமங்கலம் அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் விலையில்லா மிதிவண்டி வழங்கும் விழா சேலம் பாராளுமன்ற உறுப்பினர் TM Selvaganapathi மற்றும் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் VS Madheswar அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் மக்களுக்காக மக்கள் இயக்கம் சார்பாக ER Eswaran MLA அவர்கள் தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. பள்ளியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாற்றுத்திறனாளிகள் குறித்து அவதூறாக பேசிய சொற்பொழிவாளர் மகாவிஷ்ணு மீது 4 பிரிவின் கீழ் காவல்துறையினர் வழக்கு பதிவு. ER Eswaran MLA அவர்கள் திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியில் திருச்செங்கோடு ஒன்றியம் ஆண்டிப்பாளையம் பகுதியில் கட்டப்பட்டு வரும் நிழற்கூடம் கட்டுமான பணி, அணிமூர் ஊராட்சி பொம்மக்கல் பாளையம், திருச்செங்கோடு நகராட்சி 22வது வார்டு ராஜகவுண்டன் பாளையம், திருச்செங்கோடு நகராட்சி 23வது வார்டு சந்தைப்பேட்டை, திருச்செங்கோடு நகராட்சி 9வது வார்டு சூரியம்பாளையம் பகுதியில் நிழற்கூடம் அமைப்பதற்கான இடத்தினை பார்வையிட்டார். திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் நாமக்கல் மேற்கு மாவட்ட செயற்குழு கூட்டம் KMDK பொதுச் செயலாளர் ER Eswaran MLA அவர்கள் தலைமையிலும் நாமக்கல் மேற்கு மாவட்ட செயலாளர் நதி ராஜவேல் அவர்கள் முன்னிலையிலும் நடைபெற்றது. திருப்பூர் பல்லடம் தாலுகா மாணிக்காபுரம் ஊராட்சி ஸ்ரீ லட்சுமி நகரில் மாவட்ட கவுன்சிலர் கரைப்புதூர் ராஜேந்திரன் நிதியில் தார் சாலை அமைக்க பூமி பூஜை போடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் மாவட்ட தலைவர் ராமசாமி மற்றும் கரைப்புதூர் கோவிந்தராஜ் மற்றும் லட்சுமி நகர் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். திருச்செங்கோடு ஒன்றியம் பன்னிக்குத்திபாளையம் பகுதி பொதுமக்கள் KMDK பொதுச் செயலாளர் ER Eswaran MLA அவர்களை மரியாதை நிமித்தமாக நேரில் சந்தித்து பகுதி வளர்ச்சி சம்பந்தமாக ஆலோசித்தனர். ஜம்மு காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து தரும் 370வது சட்டப்பிரிவு மீண்டும் வர வாய்ப்பே இல்லை என அமித்ஷா அறிவிப்பு. காஷ்மீரில் மீண்டும் தீவிரவாதம் தலை தூக்க ராகுல் விரும்புகிறாரா என்றும் கேள்வி.
சர்வதேச விண்வெளி மையத்திலிருந்து சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் புட்ச் வில்மோர் இல்லாமல் அவர்கள் சென்ற ஸ்டார்லைனர் விண்கலம் பூமிக்கு திரும்பியது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK Live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.